Nalama nalama நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? நலமா வளமா இருக்கிறீங்களா? உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களுக்காக இங்கே மாதா தொலைக்காட்சி குடும்பம் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டிருக்கிறது. மாதா தொலைக்காட்சி குடும்பம் ஜெபிக்கும் குடும்பம். அதனால ஒருவர் மற்றவருக்காக ஜெபிப்பது மாதா தொலைக்காட்சி குடும்பத்தினுடைய கடமை. நீங்களும் அதில் இணைந்திருக்கிறீர்கள், மிக்க மகிழ்ச்சி. அப்புறம் என்னுடைய அந்த ஒரு சில அனுபவங்களை, யூஎஸ் அனுபவங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மாதா தொலைக்காட்சியினுடைய வளர்ச்சி பணிகளுக்காக சென்ற பொழுது அந்த அனுபவங்கள் எப்படி இருந்தது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த வாரம் எங்கே போனேன் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். பாஸ்டன் அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் நியூயார்க், நுவாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு நான் பயணம் மேற்கொண்டேன். அங்கே என்னை ரிசீவ் பண்ணது அண்ணன் கிளமண்ட். அவங்க அவங்க நுவாக்ல இருந்து நியூ ஜெர்சிக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே தான் அவங்களுடைய வீடு இருக்கிறது. அக்கா ஜோஸ்பின், அண்ணன் கிளமண்ட் அவர்கள் இல்லத்தில் தான் நான் தங்கியிருந்தேன். ரொம்ப அருமையான குடும்பம், ரொம்ப பாசமான குடும்பம், அதே போல் பக்தியுள்ள ஒரு குடும்பம், ரொம்ப பிஸியான ஒரு குடும்பமும் கூட. காலையிலேருந்து இரவு வரை பார்த்திங்கன்னா பயங்கர அந்த வேலைகளில் இருப்பாங்க. இருந்தபோதும் நமக்கென்று நேரத்தை ஒதுக்கி உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. மாதா தொலைக்காட்சி அதிக நேசிக்கக்கூடிய ஒரு குடும்பம். அப்புறம் அண்ணன் ஜோசப் அவங்களும் வந்திருந்தாங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ் அங்கேருந்து இதற்காக இங்கே வந்திருந்தாங்க என்னை சந்திப்பதற்காக. நம்ம ஃபாதர் டேவிட் அவருடைய நெருங்கிய நண்பர், கிளாஸ்மேட்ஸ், ஒன்றாக படித்தவர்கள். நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சந்திப்பதற்காக வந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவர்கள் முன்னாடியே அங்கே இருந்து அங்கேருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் அண்ணன் ஜோசஃபும் அண்ணன் கிளமண்ட் அவர்களும் இணைந்து அங்கு இருக்கக்கூடிய நியூ ஜெர்சியில் இருக்கக்கூடிய tamil குழுமத்தை ஒரு ஜெப கூட்டத்திற்காக ஏற்பாடு செய்திருந்தார்கள். ரொம்ப அருமையாக எல்லாம் கூடி வந்திருந்தார்கள். ஒரு ஒரு மணி நேரம் அவர்களுக்கு நான் ஒரு ஜெப வழிபாடு நடத்தினேன். ரொம்ப ஆர்வமாக பங்கெடுத்தாங்க. குழந்தைகள் முதற்கொண்டு சிறப்பாக பங்கெடுத்தாங்க, பங்கு பங்கு பெற்றார்கள். ரொம்ப அருமையாகவே அந்த ஜெப வழிபாடு நடைபெற்றது. அதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்ததே அண்ணன் ஜோசஃபும் அண்ணன் கிளமண்ட்டும் தான். அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமானவர்களும் கூட இதற்கு ரொம்ப ஆர்வமாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களையும் சந்தித்து மாதா தொலைக்காட்சியை பற்றி சொன்னேன். மாதா தொலைக்காட்சியை நேசிக்கக்கூடிய குடும்பங்கள், தொடர்ந்து பார்க்கக்கூடிய குடும்பங்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். இங்கே இந்தியாவில் அவங்களுடைய குடும்பத்தினர் பார்த்து பெற்றுக்கொண்ட அனுபவங்களை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறதெல்லாம் அன்னைக்கு வந்து சில பேர் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போ அவர்களும் மாதா தொலைக்காட்சியை தொடர்ந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், ஆதரவு பண்ணுறோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் அவர்களோட ரொம்ப அருமையாக நேரத்தை செலவிட முடிந்தது. அப்புறம் அண்ணன் கிளமண்ட்டும் அண்ணன் ஜோசஃபும் அங்கே நியூ ஜெர்சி, அப்புறம் அங்கே நியூயார்க், இதெல்லாம் ஒரு சில இடங்களை எல்லாம் சுற்றி காண்பித்தார்கள். அந்த அனுபவங்களும் மிக சிறப்பாகவே இருந்தது. முக்கியமான இடங்களை எல்லாம் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் எனக்கு கிடைத்தது. அப்புறம் அங்கேருந்து நுவாக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு சென்ற அங்கே ஃபாதர் ஆரோநாதன் அப்படிங்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான். அங்கே அந்த ஒரு மறை மாவட்டத்தில், நியூயார்க் மறை மாவட்டத்தில் அங்கே பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்ற வாய்ப்பு கிடைத்தது. அங்கே மாதா தொலைக்காட்சியை பற்றி அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னேன். அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லி திருப்பலி நிறைவேற்றினேன். அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அருட்தந்தையினுடைய உதவியோட அவர்களும் மாதா தொலைக்காட்சியை பற்றி சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். அதனுடைய பலனாக அங்கே மாதா தொலைக்காட்சிக்கென்று அங்கு திருப்பலிக்கு வந்திருந்த மக்கள் உதவி செய்தார்கள் நம்முடைய மாதா தொலைக்காட்சியின் பணிகளுக்காக. ஃபாதர் ஆரோநாதன் வந்து சிறப்பாகவே மாதா தொலைக்காட்சியை பற்றி என்னோட சேர்ந்து மக்களுக்கு அருமையாக எடுத்து சொன்னார்கள். இங்கும் கூட கடந்த வருஷத்தில் ஒரு நாள் இங்கே வந்து நம்மளோட தங்கியிருந்தாங்க இங்கே. அதனால் அவங்க மாதா தொலைக்காட்சியை பற்றி, அதனுடைய பணிகளை பற்றி ரொம்ப அழகாக எடுத்து சொல்லி மிகவும் அதிகமாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு எடுத்து சொன்னாங்க. அவருடைய அந்த வேண்டுகோளை ஏற்று மக்களும் நல்ல உதவி செய்தார்கள். இப்படியாக அருட்தந்தை ஆரோநாதன் அவர்களும் துணையாக இருந்தார்கள். இவ்வாறு நியூ ஜெர்சி, நியூயார்க், நியூயார்க் பகுதிகளில் அண்ணன் கிளமெண்ட் மற்றும் அக்கா ஜோஸ்பின், அப்புறம் அண்ணன் ஜோசப், அப்புறம் அருட்தந்தை ஆரோநாதன், இவர்கள் எல்லாரும் துணையாக இருந்தாங்க. அதனால் அவர்களுக்காக சிறப்பாக அவருடைய பணிகளுக்காக ஜெபித்துக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாதா தொலைக்காட்சி சார்பாக அவர்களுக்கு சிறப்பான நன்றிகளையும் இந்த வேளையில நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னும் ஒரு சில அனுபவங்கள் இருக்கின்றன, அதை அடுத்த வாரம் நான் சொல்றேன். சரி, இன்னைக்கு திருச்சபை என்னும் ஆவணத்துல இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல திருச்சபை என்னும் ஆவணத்துல என்ன கேள்வி நான் கேட்க போகிறேன், அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஆண்டவரின் மறு வருகை வரை எவற்றின் நடுவிலே திருச்சபை வழிநடந்து முன்னேறி செல்கிறது? ஆண்டவரின் மறு வருகை வரை எவற்றின் நடுவிலே திருச்சபை வழி நடந்து முன்னேறி செல்கிறது? இதுதான் என்னுடைய கேள்வி. இதற்கான பதில் என்ன? திருச்சபை என்னும் ஆவணத்தில் தேடிக்கொண்டே இருங்கள். அதற்குள்ள ஒரு சில குடும்பங்களை சந்தித்து உரையாடிவிட்டு உறவாடிவிட்டு வரலாம். சரிங்களா? முதல்ல யார் வராங்க இந்த பார்த்துடலாம். எஸ், ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வணக்கம்
வணக்கம். தோத்துறங்க ஃபாதர்.
தோஸ்திரம், வணக்கம். நலமா? நீங்க நலமா?
நான் நலமா இருக்கிறேன் ஃபாதர். நீங்க நலமா இருக்கிறீங்களா?
ம், நல்லா இருக்கிறோமா. இப்ப சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பெயர் ரோசாலி ஜான், Valparai Sacred Heart church.
ம், Okay.
நானும் என் கணவனும் தான் இருக்கிறோம்.
ம்,
எனக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு குழந்தை வளர்த்தேன், அது சிஸ்டர் ஆகிவிட்டது.
ஓகே. உங்க கணவர் பேர் என்னம்மா?
ஜான் ஜான் பேப்டிஸ்ட்.
ஓகே,
அவர் கடையில வேலை செய்கிறார்.
சூப்பர்மா. ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
MadhaTV என் உயிரின் நண்பன்.
என் உயிரின் நண்பனா?
நண்பன்.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. ஏமா அப்படி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் ஒரு ரிட்டையர்டு டீச்சர், தனிமையாக வீட்டில் இருக்கிறேன். நான் காலையில் ஆறு மணியில் இருந்து இரண்டு மணி வரை MadhaTV தான் என் வீட்டில் ஓடுகிறது. அந்த மாதா டிவியிலிருந்து காலையில் திருப்பலியில், கோயில்ல திருப்பலி ஈவினிங்ல இருந்ததுன்னா காலையில திருப்பலி, திருப்பலிக்கு அடுத்து கடவுள் வணக்கம், அதுக்கடுத்து பாட்டு, அப்புறம் அன்றாட இறைவசனம் பிஷப் சொல்றது, அப்புறம் பாட்டு போடுவாங்க, எடுத்து வாசி, ஆராதனை, ஜெபமாலை எல்லாவற்றிலும் நான் பங்கெடுத்து என் வீட்டில் எல்லா என் பங்கு மக்களே கேட்பாங்க, இந்த வீட்டுல ஒன்லி MadhaTV தான் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதுல இருக்கிற எனக்கு அந்த இறை வசனத்தை, நான் ஒரு கேட்டகிசம் டீச்சர் வேற, அதுல நிறைய கத்துக்கிருவேன் நானு.
ம்.
அப்புறம் நான் கொஞ்சம் மனசு சோர்ந்து போற நேரத்துல எனக்கு ஆற்றலையும் சக்தியும் பலனையும் திடனையும் தருகிறது MadhaTV.
சூப்பர்மா, சூப்பர். ரொம்ப அழகா தெளிவா அழகா சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப கேட்கவே மகிழ்ச்சியா இருக்குது. சரிங்கம்மா, MadhaTV பார்க்கறதுனால நீங்க என்ன கத்துக்கிறீங்க?
நான் MadhaTV பார்க்கறதுனால நாலு பேருக்கு நல்லது சொல்லணும்னு கத்துக்கிறணும்ல ஃபாதர்.
ம்.
அப்புறம் MadhaTV வந்து எனக்கு ஒரு சக்தியை கொடுக்குது, ஒரு ஆற்றலை கொடுக்குது. நான் சோர்ந்து போய் இருக்கிற நேரத்துல அந்த நேரம் பார்த்து யாராவது ஃபாதர்ஸ் வந்து ஏதாவது அந்த ஆராதனை டைம்ல அப்படியே உருகி ஜெபிக்கும் போது எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு உற்சாகம்.
ம்.
எனக்கு என் உடம்பு உடல்ல வந்து பலவீனம் இருக்குது, நிறைய பலவீனங்கள். அந்த பலவீனத்துல இறைவனுடைய பலன் பூரணமாய் விளங்கி கொண்டிருக்கிறது. என் கணவனும் வேலை செய்யாத நேரத்துல ஒவ்வொரு நாள் லீவு கொடுப்பாங்க கடையில, அந்த மாதா டிவியே தான் போட்டுக்கிட்டு இருப்பாரு.
ம்.
மாதா டிவில இருந்து நிறைய ஃபாதர்ஸ் வந்து நிறைய நிறைய கருத்துக்கள், நல்ல மாதாவை பத்தி, மாதாவினுடைய ஆற்றலை பத்தி, மாதா எப்படி வந்தாங்க, அவங்களுடைய உடன்படிக்கையை தானே கொடுத்து ஏசப்பா உலகத்துக்கு வந்து மீட்பராக இரட்சகராக நம்மளுக்கு மீட்பை கொடுத்தார். அதை பற்றி நிறைய கற்றுக்கொள்ளுவேன் ஃபாதர்.
சூப்பர்மா. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா டிவியை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நல்லா மாதா டிவியை பாருங்க. மாதா டிவியில இருந்து நல்ல கருத்துக்களை எடுத்து பலருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். MadhaTV பார்க்காத மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. மாதா டிவியை பார்க்க சொல்லுங்க. கண்ட சேனல் குழந்தைகளை எல்லாம் வந்து மாதா டிவியை பார்த்து உருவாக்க சொல்லணும். இயேசு என்ற பெயரை சொல்ல வைக்கணும்.
சூப்பர்மா, சூப்பர். ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அருமையா நீங்க மாதா டிவிக்கு சப்போர்ட் பண்றீங்க, மாதா டிவிக்கு உதவி செய்றீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
என் உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
சூப்பர், சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சிமா. ரொம்ப அழகா பேசுனீங்க, நிறைய பல கருத்துக்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும். உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசிர்வதிப்பாராக.
சரி.
உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. God bless you. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசிர்வதிக்கிறார்.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. Thank you.
Thank you thank you. எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்க உங்க மாதா டிவிக்கு என்றும் என்னுடைய ஜெபமாலை உண்டு. Okay father, thank you.
நன்றிங்கம்மா, நன்றி நன்றி நன்றி. வால்பாறையிலேருந்து அம்மா ரோசாலி ஜான் பேசினாங்க. ரொம்பவே சிறப்பாக, தெள்ள தெளிவாக, அழுத்தம் திருத்தமாக அழகிய தமிழில் பேசினாங்க. அம்மாவுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப பாசமாக மாதா தொலைக்காட்சியை நேசிக்கிறாங்க. நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. ம், அடுத்த அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வணக்கம்.
வணக்கம்.
நலமா? நீங்க நலமா?
அவர் எல்லாம் நல்லா இருக்கும் ஃபாதர்.
ம், ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், நான் ஜோசப் தென்றல், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், சவேரியார்புரம் பங்கு.
ம், வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
பையன் பேரு மார்டின் ஜெனிஸ், மகா பேரு கரோலின் மெல்பியா, அம்மா பேரு ஜாஸ்மின் மலர்விழி.
ம், ஓகே. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
அதே உலகமே அதான் எங்களுக்கு.
<laughs> உலகமே அதான். ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
சாமி எந்த ப்ரோக்ராமும் விடுறது இல்லை நாங்க. அதுல
ம்,
ஷமா இஸ்ரேல் கூட நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம் அதுல.
Wow, super, very good.
ஆமா, அப்புறம் இப்போ விவிலியம் அறிவோம்லாம் மூணு வாரமும் கரெக்டாக எழுதியிருக்கோம்.
ம்,
லாஸ்ட் இது ரெண்டு மூணு வருஷம் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம் நாங்க அதுல. விவிலியம் அறிவோம்
ஆ, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ம்,
எந்த ப்ரோக்ராமும் விடுறது இல்லை. நைட்டு பத்து மணி வரைக்கும் கடைசி ப்ரோக்ராம் வரைக்கும் விடுறது இல்லை, எதையும் பார்க்க விடுறதே இல்லை.
MadhaTV பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க நீங்க?
இந்த ஜெனரேஷன்ல கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு கொடை அது.
Wow, super. கடவுள் கொடுத்த கொடை இந்த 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 ஜெனரேஷன் நமக்கு. ம்,
அமைதியா இருந்து எத்தனை பேரை கடவுளுடைய பாதையில் திருப்பி கொண்டு வர முடியும், அதனுடைய செயல்களை செஞ்சுட்டு இருக்கு.
Super super. ம்,
ஆத்ம செய்யறதுல மாதாட்டி அடிக்கிறதுக்கு இன்னொன்னு வந்து உலகத்துல திறக்கதான் முடியாது.
MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிறதா நினைக்கிறீங்க?
பிள்ளைங்களை நான் ஒழுக்கமா வளர்த்துக்கிட்டேன் சாமி.
ம்
பத்து கட்டளை பிரகாரம் கிளீனா பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டேன். மாதா டிவியில கொடுக்குற ஒவ்வொரு மெசேஜ், பூசையில வர்ற ஒவ்வொரு மெசேஜ் எல்லாமே ரொம்ப தெளிவா இருக்கும்.
ம்,
பாயிண்ட் ஃபர்ஸ்ட் வாசகம், ரெண்டாவது வாசகம், நற்செய்தி எல்லாம் படிச்சு அருமையா கொடுப்பாங்க. அதே போல என் பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க பிள்ளைங்களும் கோயிலுக்கு போனாலும் கரெக்டா அதே மாதிரி நான் கேட்பேன், இன்னைக்கு ஃபாதர் என்ன வசனத்தை வச்சு சொன்னாங்க அப்படின்னா கரெக்டா சொல்லிடுவாங்க.
வாவ், சூப்பர்,
அதுக்கு MadhaTV வச்சு தான் கொடுத்துருக்கேன். அது MadhaTV தான்.
very nice. சரி, MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV மிஸ் பண்ணீங்கன்னா உலகத்துல சொல்லுக்கு வேற ஒண்ணுமே இல்லை.
அதை அனுபவிச்சுக்கிடுங்க, கடவுள் கொடுத்த கொடையை அனுபவிச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். அதுல வார்த்தையும் நம்மள உயிர் பிடிக்குது, உயிர் கொடுக்குற வார்த்தையா இருக்கு. அதை ஃபாலோ பண்ணுங்க. கடவுள் நாளைக்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நன்றி நன்றி நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளனே. அந்த வார்த்தையை கூப்பிட்டு நம்ம அழைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எப்படி நடக்கணுமோ அதுக்கு எல்லாம் நம்மள தகுதியா ஆக்குறது வந்து madhatv.
Super super. ரொம்ப அருமையா அழகா பேசியிருக்கிறீங்க. நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப உற்சாகமா இருக்குது. இதை கேட்கக்கூடிய மக்களும் வந்து நிறையா கற்றுக்குவாங்க உங்கள்கிட்ட இருந்து. சரிங்களா? சரி, ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம் உண்டு, என்னையும் ஓர் சிறு நரம்பனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையா பேசுனீங்க, அருமையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்க சொன்ன வார்த்தைகள் உற்சாகமாக உந்துதலாக இருந்தது. ரொம்ப நன்றி. உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, குடும்பத்திற்கு தேவையான ஆசீர்வாதங்களை வழங்குவாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்தி உங்களை மென்மேலும் உயர்த்துவாராக. God bless you. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். Thank you, நன்றி. சந்திக்கலாம். ஓகே, பாய். ப்ரே பண்ணுங்க மாதா டிவிக்காக, நாங்களும் உங்களுக்காக ப்ரே பண்றோம். Thank you, thank you. தூத்துக்குடியிலேருந்து சகோதரர் ஜோசப் தென்றல் ரொம்ப அழகா, ரொம்ப தெள்ள தெளிவாக சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். ரொம்பவே வாழ்த்துக்கள் சகோதரரே. உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு நன்றி. மாதா தொலைக்காட்சியை நேசிக்கிறீங்க, தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க. நாங்களும் உங்களுக்காக உங்க குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். இறுதியாக ஒரு அன்பர் கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம்.
nalamaneenganalama?
நாங்க நலமா ஃபாதர், நீங்க நலமா?
ம், நல்லா இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் குடும்பமா சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் மரித்தரேஸ், எங்க ஹஸ்பண்ட் ரவீந்திரவர்மா.
ம்,
நீ சொல்லு.
ஓகே
என் பேர் மார்டினா ஃபாதர். இது என் பையன், என் பையன் பேர் ரோஜர்.
என்னோட பேரு பிரபு ஜெயசீலன் ஃபாதர்.
ஓகே,
ஆஹ் நாங்க இங்க பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில இருக்க புனித விண்ணேற்பு ஆலயம் வந்து எங்க எங்களோட பங்கு இங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல. madhatv அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
திருச்சபைக்கு ஒரு கொடை, திருச்சபைக்கு கிறிஸ்துவ மக்களுக்கு கிடைத்த ஒரு கொடையாக கருதுறோம் ஃபாதர்.
சூப்பர். ஏமா அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
நமக்கு எல்லா விதமான அருள் வரங்களும் கடவுள்கிட்ட இருந்து அது madhatv வழியா நாங்க பெற்றுக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
ம்.
காலையில வந்து அந்த கடவுள் வணக்கம் போட்டதுல இருந்தும், அடுத்தது நற்கருணை, எடுத்து வாசி, ஒவ்வொன்றுமே வந்து கடவுளுடைய இறை வார்த்தை நிறைஞ்சதாகவும் நமக்கு மனசுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு ஊடகமா இருக்குது ஃபாதர் இது.
MadhaTV வந்து ஒரு பெரிய வரம் தான் ஃபாதர். அதாவது இப்போ கொரோனா டைம்லயா இருக்கட்டும், இல்ல இப்பயா இருக்கட்டும், எங்களுக்கு ஒரு உடம்பு முடியல அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பூசை பாக்குறதுலயும் சரி, அதுல வர வார்த்தைகள் முக்கியமா அறம் செய்வோம்லாம் வந்து டே டு டே லைஃப்ல எங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அட்டன் பண்றது எல்லாமே வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான் ஃபாதர். அது இல்லாம பிள்ளைங்களும் வந்து நம்ம குடும்ப ஜபமாலையெல்லாம் வீட்டுல சொல்றோம், அது நடுவுல இப்ப நம்ம மாதா டிவில வர ஜபமாலையை போட்டு இப்ப என் பையன்லாம் வந்து கொரோனா டைம்ல இருந்ததுனால அவருக்கு மாதா டிவினா ரொம்ப பிடிக்கும். குட் நைட் டாக்லாம் பயங்கரமா பார்ப்பான். அவருக்கு ஒரு எந்தூசியாஸ்டிக்கா அது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல வர அந்த பாட்டு, அதுல திருப்பாடல் போடுவாங்கல்ல, அதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபாதர். டே டு டே அதை கேட்டு கேட்டு அதுல இருந்து நம்ம நம்ம சொல்லி கொடுக்கறத விட நம்ம ஆஹ் இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் விஷுவலா பார்க்கும் போது நிறைய கத்துக்கிறாங்க. சோ ஜபங்கள்லாம் மாதா டிவில இருந்து கத்துக்கிறது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான்.
வரக்கூடிய எல்லா ப்ரோக்ராமுமே நல்ல ப்ரோக்ராம். ஆலயம் அறிவோம், ஆஹ் இறை வார்த்தை, அவர் எடுத்து வாசி சொல்ற ஃபாதர் ஸ்டான்லிக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் நாங்க. எனக்கு வந்து இந்த வந்து தந்தோம் செய்யும் போது ஒவ்வொருத்தர் கடிதத்தை படிக்கும்போது எனக்கு அப்படியே நான் எழுதுற மாதிரியே உள்ள உணர்வு எனக்கு ஏற்படும். நான் அந்த ஜாய் கிறிஸ்டு ஆஹ் ஜோஷ்வாலாம் எழுதுறாங்கல்ல, இப்ப நம்ம பேர பிள்ளைங்களும் எழுத வைக்கணும் அப்படின்லாம் ஒரு ஆசை வரும். குட் நைட் ப்ரேயரு எல்லாமே நல்ல ப்ரோக்ராம் ஃபாதர்.
சூப்பர்மா, சூப்பர். ரொம்ப அழகா சொல்றீங்க.
எங்களுக்கு
Very good, nice. கேட்கறதுக்கே ரொம்ப இன்பமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு
கடவுளுக்கு நன்றி சொல்வோம்.
ஆமா, எங்களுக்கும் ஒரு அதான் மகிழ்ச்சியா இருக்குது. திடீர்னு எங்களை அழைச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Is MadhaTV நீங்க பாக்குறீங்க, உங்க நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க.
என்ன பாப்போம்.
ஆமா ஃபாதர், ரொம்ப நல்லா.
ம். கண்ணான கண்மணிகள் நிகழ்ச்சியிலலாம் வந்திருக்கிறீங்களா?
ஃபாதர்.
பாட்டு பண்ணீங்களா?
Ninety one.
அவங்க கண்ணான கண்மணி டிவைன் சிங்கர் வந்தப்போ நாங்க பாட்டு பாடி அமிச்சோம்.
Very good, very good, very good, very nice, very nice.
எல்லாமே பண்ணோம்.
இப்படிதான் நீங்க எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். நீங்க இது நம்ம டிவியில நீங்க எல்லாரும் வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை.
என்னோட அண்ணன் ஃபேமிலி வந்து ஆஸ்திரேலியால இருக்காங்க. என்னோட அம்மா அப்பா கூட அங்க ஆஸ்திரேலியால தான் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ லைக் MadhaTV ஆப் மூலியமா வந்து அதை வந்து பாக்குறாங்க, லைக் யூடியூப் சேனல்ஸ் மூலியமா பாக்குறாங்க. ஸோ ஒரு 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 உலகத்துல இருக்க tamil ம இது கத்தோலிக்க மக்களை ஒரு வந்து லைக் ஒரே இடத்துல ஒன்று சேர்க்கறதுக்கு லைக் MadhaTV வந்து like it's playing like big role for that. நாங்களும் எங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல என்னதான் நம்ம ஒரு ஒரு சினிமா பாடல்களோ இதெல்லாம் ஒரு லைக் நிறைய நியூஸ் சேனல் இருந்தாலும் நம்மளோட ஒரு ஆண்டவரை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஆன்மீகத்துக்கும் லைக் MadhaTV வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு சொல்றாங்க ஃபாதர். நீங்க நீங்க அஞ்சு பேரும் பாடி லைக் நிறைய பாடல்கள் எல்லாம் அப்லோட் பண்ணிருக்கீங்க. அதெல்லாம் லைக் ரொம்ப நாங்க வந்து கார்ல போகும்போது கூட அது ஒரு வந்து ஒரு லைக் ஒரு ஆடியோ சிஸ்டம் எல்லாம் போட்டுட்டு போவோம். எங்களோட பென்டிரைவ்ஸ்ல எல்லாம் அந்த பாடல்கள்லாம் இருக்கு ஃபாதர். என்னோட பையனுக்கு இப்போ ஒரு அஞ்சு வயசு ஆகுது. மெயினா அந்த நைன் தேர்ட்டிக்கு அந்த வந்து குட் நைட் ப்ரேயர் எல்லாம் பார்த்துக்கிட்டு நைட்டு டின்னர் சாப்பிடுறான். ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு லைக் பிக்கஸ்ட் பிளஸ் இருக்கு ஃபாதர் இது.
Thank you, thank you very much. உங்களுடைய பிக் சப்போர்ட்டுக்கு சிறப்பான thanks, சிறப்பான நன்றிகள். உங்களுக்காக உங்க குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ம் MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு முழு நாள் பார்க்கலனா கூட அஹ் மாதா டிவியோடைய அந்த எய்தர் மார்னிங் டாக்கோ இல்ல குட் நைட் டாக்கோ இல்ல இந்த அறம் செய்வோம், அவங்கவுங்களுக்கு உரிய நிகழ்ச்சி கண்டிப்பா வருது. ஏதோ ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பா எல்லாரையுமே ரீச் பண்ணும். அப்ப அட்லீஸ்ட் கடவுளுக்காக கடவுளுக்கு ஸ்பெண்ட் பண்ற டைமை வந்து மேபி நம்ம இப்ப டெய்லி கோயிலுக்கு போறாங்க எல்லாம் ஓகே, அப்போ ஒரு ஒரு பார்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு one hour they can spend Madha டிவிக்குள்ள spend பண்ணலாம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். நீங்களும் தொடர்ந்து மாதா டிவிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. மாதா டிவிக்கு ஏதாவது ஒரு வழியில் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் நிறைய உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா.
எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
சூப்பர் சூப்பர், அருமை. ரொம்ப அழகா எல்லாரும் சேர்ந்து பாடினீங்க, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு நல்ல எதிர்காலத்தை கொடுப்பாராக. குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்வை அருள்வாராக. எல்லாருக்கும் ஆண்டவர் நல்ல உடல் நலத்தையும் உடல் பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கிறார். God bless you. Thank you.
Thank you.
சந்திக்கலாம். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி. Thank you. Bye. Thank you, thank you.
Thank you.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பாண்டிச்சேரியிலேருந்து ரவீந்திரவர்மன் அப்புறம் மரியத்ரேஸ் குடும்பத்தினர் ரொம்ப அழகாக குடும்பமாக பங்கெடுத்தாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அருமையாக நிறைய காரியங்களை எடுத்து குறித்து சொன்னாங்க. மாதா தொலைக்காட்சியை பற்றி மட்டும் இல்லை, மாதா தொலைக்காட்சியை பற்றி மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறத கூட ரொம்ப அழகாக சொன்னாங்க. அருமையான பல கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டார்கள். உற்சாகமாக இருந்துச்சு கேட்பதற்கு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னைக்கு பங்கெடுத்த எல்லாருமே சிறப்பாக பங்கெடுத்தீங்க. உங்களுடைய அருமையான கருத்துக்கள், அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்கு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. உங்களுடைய அன்பான ஆதரவிற்கு, அருமையான பகிர்விற்கு நன்றி, வாழ்த்துக்கள். உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். சரிங்களா? சரி, இன்னைக்கு என்ன இறைவார்த்தை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்?
மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பத்து இறை வார்த்தைகள் இரண்டு முதல் பதினாறு வரை. இரண்டு முதல் பதினாறு வரை மனவிலக்கு குறித்து ஆண்டவர் அருமையான ஒரு கருத்தை சொல்லுகிறார். தொடர்ந்து சிறு பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குதல் குறித்தும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அதனால ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த அருமையான இறைவார்த்தை என்ன? மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பத்து இறை வார்த்தை பதினான்கு. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. சிறு குழந்தைகள் மிக முக்கியமானவர்கள். அவர்கள்தான் நம்முடைய திருச்சபையின் எதிர்காலம். அதனால நம்ம பெரியவர்கள் என்ன செயல் செய்தாலும் அது அவர்களை பாதிக்கும். அதனால நன்மையான காரியங்களை அவர்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் அவர்களுக்கு முன்பாக. அதை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். நல்ல மனிதர்களாக அவர்கள் வரும் வளர்வார்கள். சரிங்களா? அதனால அவருடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் நல்லவர்களாக, இயேசுவை வெளிப்படுத்துபவர்களாக, இயேசுவுடைய மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்டுபவர்களாக நாம் மாறணும். சரிங்களா? அதனால் இதை குறித்து ஆழமாக சிந்திப்போம், செயல்படுவோம். சரி, இன்னைக்கு நான் கேட்ட கேள்விக்கான அந்த பதில் என்ன? திருச்சபை என்னும் ஆவணம், இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள், யூபிலி ஆண்டை நெருங்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? என்ன கேள்வி கேட்டேன்? ஆண்டவரின் மறு வருகை வரை எவற்றின் நடுவிலே திருச்சபை வழி நடந்து முன்னேறி செல்கிறது? இதற்கான பதில் பக்கம் தொண்ணூற்றி எட்டு, திருச்சபை எனும் ஆவணத்துல பக்கம் தொண்ணூற்றி எட்டு இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல இருக்குது. என்ன அப்படின்னா, உலகின் துன்பங்கள் கடவுளின் ஆறுதல்கள். உலகின் துன்பங்கள் மற்றும் கடவுளின் ஆறுதல்கள், இவற்றின் நடுவிலேதான் திருச்சபை வழி நடந்து முன்னேறி செல்கிறது ஆண்டவருடைய மறுவருகை வரை. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து இதில் நிறைய தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய அன்பான ஆசை, நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது தான். இதை வந்து அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. Seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் அப்படின்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப போட்டோவை அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், நல்லா விசாரிக்கிறேன். சரிங்களா?
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக, எல்லா நலன்களையும் அருள்வாராக, தொடர்ந்து நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Okay, bye. We'll see you next week.
நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.